காண்போரை கவரும் கவியருவி, மனதிற்கு மகிழ்ச்சியூட்டும் சுற்றுலா தலம். கோவை மாவட்டம் Pollachi யை அடுத்த ஆனைமலை புலிகள் காப்பகத்திற்குட்பட்ட மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் ரம்மியமான இயற்கை சூழலில் வளைந்து நெளிந்து போகும் வனத்தின் நடுவே அமைதியாக அமைந்துள்ளது ஆழியார் கவியருவி. சுற்றுலா தலமான கவியருவிக்கு தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் அதிக அளவில் வந்து செல்கின்றனர். இந்த அருவிக்கு பருவமழை பெய்யும் காலங்களில் அதிக அளவு தண்ணீர் வரத்து இருக்கும். இதன் அழகை காணவே உள்ளூர் மட்டுமின்றி வெளியூர் சுற்றுலா பயணிகளும் கவியருவிக்கு படையெடுத்து வருகின்றனர். இயற்கை எழில் கொஞ்சும் அடர் வனத்தின் நடுவே கீச்சிடும் பறவைகளின் சத்தத்தோடு குரங்குகளின் குதூகலத்தோடு அமைந்திருக்கும் இந்த அருவி குரங்கு அருவி என்றே பெரும்பாலானவர்களால் அறியப்படுகிறது. சுமார் 18 மீட்டர் உயரத்திலிருந்து கீழே பாய்ந்து பெரும் பாறைகளின் நடுவே வழிந்தோடும் கவியருவியின் அழகை ரசிக்க கண்கோடி வேண்டும். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை குதூகலமாக குளித்து குடும்பத்துடன் மகிழ்ந்து விளையாட சிறப்பு சுற்றுலா தலமாக விளங்குவதுதான் இந்த கவியருவியின் சிறப்பு அம்சமாகும். Pollachi யை தாண்டி ஆழியார் முகப்பிலிருந்து வளைந்து நெளிந்து செல்லும் ரோட்டின் வனப்பில் பரந்த கடல் போல் காட்சியளிக்கும் ஆழியார் அணையின் கண்கொள்ளா காட்சியை ரசித்தபடியே ஆழியார் கவியருவிக்கு செல்லும் பயணம் என்றும் மனதோடு மகிழ்ச்சியாய் நிலைத்திருக்கும்.